Eleventh English Supplementary, Unit five, The Singing Lesson by Katherine Mansfield. முழு கதையின் விரிவான சுருக்கத்தை தமிழில் பார்க்கலாமா? மிஸ் மெடோஸ் ஒரு இசை ஆசிரியர். அவர் ஒரு நாள் காலை மிகுந்த கவலையுடன் காணப்பட்டார். காரணம், அவருடன் நிச்சயதார்த்தம் செய்த பேசில் அனுப்பிய கடிதம். அந்த கடிதத்தில் பேசில் அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றும், தான் திருமண வாழ்க்கைக்கு பொருத்தமான மனிதர் அல்ல என்றும் எழுதியிருந்தார். டிஸ்கஸ்ட், அதாவது வெறுப்பு என்று முதலில் எழுதிவிட்டு அதை அழித்து ரிக்ரெட், வருத்தம் என்று மாற்றியிருந்தார். இந்த கடிதம் மிஸ் மெடோஸை மனதளவில் சிதைத்துவிட்டது. அந்த வேதனையோடு அவர் பள்ளியில் வந்து இசை பாடம் நடத்துகிறார். கேர்ள்ஸ் எல்லாம் மகிழ்ச்சியுடன் இருக்க, மிஸ் மெடோஸ் மட்டும் கோபத்துடனும் சோகத்துடன் காட்சியளிக்கிறார். வழக்கமாக மேரி பேஸ்லி அவரது பிடித்த மாணவி கொடுக்கும் மலரை பெற்றுக்கொண்டு அவளுக்கு நன்றி சொல்வார். ஆனால் அந்த நாள் அவர் அதை முற்றிலும் புறக்கணித்தார். அன்று அவர் அ லெமெண்ட் என்ற சோகப் பாடலை மாணவிகளிடம் பாட சொன்னார். அந்த பாடலின் துயரமான வரிகள் மிஸ் மெடோஸ் மனநிலையோடு பொருந்தின. பேசிலின் கடிதத்தில் எழுதிய வரிகள் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. மாணவிகளும் அந்த பாடலின் சோகமான உணர்வால் மனம் உடைந்தனர். சிலர் அழுதும் விட்டனர். அந்த வேளையில் ஒரு மாணவி வந்து மிஸ் மெடோஸை ஹெட் மிஸ்ட்ரஸ் மிஸ் வயாட்டின் அறைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு அவருக்கு ஒரு டெலகிராம் வந்திருந்தது. மிஸ் மெடோஸ் அதை படிக்க, அதில் பேசில், "முந்தைய கடிதத்தை கவனிக்க வேண்டாம், நான் சற்று மனச்சிதறலால் எழுதிவிட்டேன். இன்று ஒரு ஹேட் ஸ்டாண்ட் வாங்கியுள்ளேன்" என்று எழுதியிருந்தார். இந்த செய்தி மிஸ் மெடோஸுக்கு அதிரடியான மகிழ்ச்சி தந்தது. அவர் மீண்டும் மியூசிக் ஹாலுக்கு பறந்து சென்றார். இப்போது அவரது குரலும் முகமும் முழுமையான மகிழ்ச்சியோடு ஒலித்தது. அவர் மலரை எடுத்துக்கொண்டு புன்னகையுடன் பாடத்தை தொடங்கினார். கங்க்ராச்சுலேட் என்ற பாடலை மகிழ்ச்சியுடன் பாடச் சொன்னார். மாணவிகள் கூட ஆச்சரியத்துடன் அவரின் மாற்றத்தை உணர்ந்தனர். இவ்வாறு ஒரு பெண்மணியின் மனநிலை துக்கத்திலிருந்து மகிழ்ச்சிக்கு ஒரு காதல் கடிதத்தாலும் ஒரு சிறிய டெலகிராமாலும் எப்படி மாறுகிறது என்பதை கதை மிக அழகாகச் சொல்கிறது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரிக்கான சிம்பிள் பேராகிராஃப் ஆன்சரும் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு இன்னும் சிம்பிளான ஆன்சரும் தனித்தனி ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.